சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்து புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. முருகநாயனாருடைய சரித்திரத்தை நாம் அனுபவித்தோம். சத்சங்கத்தினுடைய மகிமையை அதிலிருந்து தெரிந்து கொண்டோம். நாம் எல்லோரையும் சேர்த்து கூட்டி வைத்து கொண்டு ஒரு நற்காரியம் பண்ணுவதனால் என்ன பலன் கிடைக்கும்? முக்தி பலன், ஜீவன் முக்திக்கு அது இட்டு செல்லும் என்று ஆதிசங்கரர் சொன்னதைப் போல அந்த முருகநாயனாருக்கு ஞானசம்பந்தருடைய திருமண விழாவில் எல்லோருக்கும் முக்தி கிடைக்கும் பொழுது அவருக்கும் கிடைத்தது அப்படிங்கிறத அந்த சரித்திரத்தில் நாம் அனுபவிச்சிருக்கோம். இன்றைக்கி நாம் யாருடைய சரித்திரம் அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ருத்ர பசுபதி நாயனார் அப்படிங்கிற நாயன்மாருடைய சத்திர சரித்திரத்தை நாம் அனுபவிக்கிறோம். இவருடைய சரித்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு அழகான சரித்திரம். என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயக அப்படின்னு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து கீதையில் சொன்னது மாதிரி வேற ஒன்றும் பெரிய காரியங்கள் எல்லாம் பண்ணி எல்லாரும் ஒரு ஒரு பெரிய வீரத்தை காட்டினாரா, இல்லை ஒரு ஒரு நிறைய பேரை இழுத்து கொண்டு ஏதாவது செய்தாரா என்றால் இல்லை. அவருடைய ஸ்வதர்மத்தை அவ்வளவு ஸ்ரத்தையாக அவர் அனுஷ்டித்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறது தான் இந்த சரித்திரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நாம் பார்க்குறோம். இவர் வந்து ருத்ர பசுபதி அப்படிங்கிறது இவருடைய பெயர். இவருக்கு பேர் வந்து ஆக்சுவலாக பசுபதி, ருத்ரம் சொல்லிக்கொண்டே இருந்தார் அப்படிங்கிறதுனால இவருக்கு ருத்ர பசுபதி அப்படின்றதே பெயராகிவிட்டது. திருத்தலையூர் அப்படின்னு சோழ நாட்டில் ஒரு ஊர் இருக்குது. இது மயிலாடுதுறையிலிருந்து கொல்லுமாங்குடி போகக்கூடிய வழியில் இருக்குது. ரொம்ப செழிப்பான ஊர் அது அப்படின்னு சேக்கிழார் வந்து சொல்கிறார். பொதுவாக எங்கு இறைவனை கொண்டாடுகிறார்களோ அங்கு செழிப்புக்கு எப்பொழுதுமே பஞ்சமே இருக்காது இல்லையா? நல்லா அன்பு நிறைய பெற்றிருக்கக்கூடிய குழந்தைகள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் கொழு கொழுன்னு இருக்காதா? அன்புங்கிறது எப்படி பெற முடியும்? கொடுத்தால் தானே பெற முடியும். இறைவனுக்கு அன்பு செலுத்துகிறார்கள், இறைவனின் அன்பை பெறுகிறார்கள், செழிப்பாக இருக்கிறார்கள். அதுதான் ஏன் செழிப்பாக இருக்குது ஏன் செழிப்பாக இருக்குன்னு நம்ம கேட்டோம்னாக்க, கொடுக்கறதெல்லாம் கிடைக்கிறது, கொண்டாடுவதெல்லாம் கொண்டாடப்படுகிறது. அப்படி சேக்கிழார் வந்து இந்த மழை வந்து பொய்யாது அந்த ஊர்ல அப்படிங்கிறார். ஏன்னா ஏன்னா வேள்வி தீயானது நிற்கவே நிற்காது. எவ்வளோ அழகா சொல்றார் பாருங்க. எப்பொழுதும் இறைவனுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய பூசைகளானது நிற்கவே நிற்காது. வேள்வி தீ, அந்தணர் ஓம்பும் தீ இருக்கு இல்லையா, அது வந்து எப்போதும் எப்பொழுதும் அது வந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா என்ன, எப்பொழுதும் பூஜையானது நடந்து கொண்டே இருக்கிறது. நல்ல அடர்ந்த காடுகள் இருக்கு, அதுல நல்ல நறுமலர்கள் கொண்ட வனங்கள் எல்லாமும் கூட இருக்கிறது. நிறைய பசுக்கள் இருக்கிறது, பால், தயிர், நெய், கோமியம், பசுஞ்சாணம், எதுக்குமே குறைவில்லை. சுவாமிக்கு செலுத்த வேண்டிய விஷயங்கள் எதற்குமே குறைவில்லை. அப்படி இருக்கிறதாம் செழிப்பாக அந்த ஊர். எப்படி அந்த ஊர் அப்படி செழிப்பாக இருக்கும் அப்படின்னா, அப்படிப்பட்ட வேள்விகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊரில் நிச்சயமாக அப்படித்தான் இருக்கும். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவஹ யக்ஞாத் பவதி பர்ஜன்யஹ யக்ஞ கர்ம சமுத்பவஹ. யார் சொன்னார்? கிருஷ்ணர் சொன்னார். இப்போ இந்த உலகத்துல நிறைய அன்னங்கள் எல்லாம் வளரணும் அப்படின்னு சொன்னா அது மழை நிறைந்த மேகங்களால் வளர வேண்டும், வர வேண்டும். அந்த மழை நிறைந்த மேகங்கள் எப்படி வரும் தெரியுமா? யாக யஜ்ஞங்கள் நன்றாக பண்ணால் அது வரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் சொல்லுவார், அந்த யாக யஜ்ஞங்கள் எதனால் வந்தது என்றால் அது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் எங்கிருந்து வந்தது என்றால் அது பரம்பொருளிலிருந்து வந்தது அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்தில் அதை சொல்லுவார். இங்கே விஷயத்துக்கு தேவையானதை மாத்திரம் எடுத்து சொல்றேன். எப்படி செழிப்பாக இருக்கிறதுன்னா, நல்ல யாகங்கள் பண்ணினால் இந்த மழையானது நன்றாக பொழியும். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று இல்லையா? அது அப்படிதானே, நீரின்று அமையாது உலகம். அங்கிருந்து வந்திருக்கிறது, நல்ல மழை பொழிகிறது, நன்றாக இந்த உலகம் இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்றால், சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு வள்ளுவர் சொல்லியிருக்கார். நன்னா நீ பூஜனை பூஜை பண்ணினியானா வானத்துலேருந்து கொட்டும் அப்பா அப்படின்னு. அந்த ஊரில் கொட்டிருக்கு, செழிப்பாக இருக்குன்னா என்ன காரணம்? நன்றாக பூஜைகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அதுக்கு காரணம். அது மட்டும் இல்லை, அவரவர்க்கு அதான் நான் சொன்னேன், ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயா ஸ்ரேயக. நீ டெய்லி எப்பவுமே உனக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கர்மாக்களை நீ சரியா பண்ணி கொண்டிருந்தாய் என்று சொன்னால் அதுதான் உனக்கு ஸ்ரேயஸை தரக்கூடியது, பெருமையை தரக்கூடியது, புகழை தரக்கூடியது, நன்மையை தரக்கூடியது. மற்றதெல்லாம் மற்றவனுடைய காரியத்தை எடுத்து வச்சு நான் கொஞ்ச நாளைக்கு நான் அவன் மாதிரி பயலை பண்ணுறேனே அப்படின்னா அதெல்லாம் பண்ண முடியாது உன்னால. இந்த என்ன கான்டெக்ட்ல சொல்கிறாரு தெரியுமா? அவன் நான் இதெல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து சன்னியாசத்துக்கு போகிறேன், வைக்ஷியம் அப்பில் ஓகே அப்படின்றான். நான் வந்து பிச்சை எடுத்து கூட சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, எனக்கு இந்த இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த அரச அரச பதவியே வேண்டாம், எனக்கு இதெல்லாம் வந்து இந்த ஆட்சி ஆட்சியே பிடிக்கல, இவாளெல்லாம் கொன்னுட்டாக்கும் நான் எதுக்காக நான் பண்ணணும் அப்படின்றெல்லாம் கேட்கறதுக்கான பதிலாக இதை சொல்கிறார் அவர்.
உன் க உன்னோட ஸ்வதர்மம் என்ன? போரிடுவது, அதை பண்ணு. நீ சன்னியாசியோட தர்மத்தை நீ பார்க்க வேண்டாம், பிக்ஷை எடுக்கிற தர்மத்துக்கு நீ ஒன்றும் போக வேண்டாம், அதுக்கு நீ இன்னும் தயாரே ஆகலை அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணர். இன்னொருத்தருடைய தர்மத்தை நான் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது என்ன அவசியம் இருக்கு? முதல் என்னுடைய தர்மத்தை நான் சரியாக செய்ய வேண்டும். அந்த ஊர்ல அவ்வளவு பேரும் அவரவருடைய தர்மத்தை க சரியாக செய்து வந்தார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அப்படி இருந்தால்தான் நல்ல ஒரு மழை சுழ மழையானது இருக்கும். இந்த கால சுழற்சியினால் மழை பாதிக்காமல், அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி எல்லாம் இல்லாமல் சுவிருஷ்டியாக அது இருக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லோரும் அவரவருடைய கடமையை சரியாக செய்யணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த சுழற்சிங்கிறது தடைப்பட்டுடுத்து அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் நமக்கு? இந்த மழை வராமல் போய் அன்னம் இல்லாமல் போயிலாம் என்ன பசியும் பஞ்சமும் பட்டினியும் பார்த்துருக்கிறோம் இல்லையா? அதையும் பார்த்திருக்கிறோம், நன்றாக இருப்பதையும் பார்த்திருக்கிறோம். அதனால சேக்கிழார் இதுக்கு வர்ணனைக்கு இவ்வளவு விஷய ஆழ ஆழமாக போவது எதனால் அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. இந்த ஊர்ல தான் இந்த ருத்ரபசுபதி நாயனார் வாழ்ந்து வந்திருக்கிறார். ரொம்ப சாதுவானவர், யார் வம்புக்கும் போக மாட்டார். எப்பவுமே அவங்க அவங்க கடமையை செய்கிறவங்க யார் வம்புக்கும் போக மாட்டாங்க. ஊரார் விஷயத்தை பார்த்து கொண்டிருப்பவர்கள் தான் வம்பு தும்புக்கு அலைபவர்களாக இருப்பார்கள். அந்த ஊர்ல நிறைய அக்னிஹோத்ரிகள் இருந்தார்கள். அவருடைய சேக்கிழாருடைய வர்ணனையில் வேள்வித்தீ ஓம்பிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தெரியறது நிறைய அக்னிஹோத்ரிகள் அங்கு இருந்திருக்கிறார்கள். ரொம்ப ஆச்சாரசீலர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆச்சாரம்னு சொன்ன உடனே அவர்கள் மிகவும் முரட்டுத்தனமாக இருப்பிரா இருப்பார்கள் என்று அர்த்தம் அல்ல. அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் தன்னுடைய சுத்தத்தை எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டு இருப்பார்கள். முதல்ல அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். அவர்கள் சுத்தமாக இருப்பதற்காக அவர்கள் சில பாதுகாப்புகளை போட்டுக்கொண்டிருக்கிறார். சீலம் அப்படின்னாலே நன்மையை தரக்கூடிய நல்ல குணங்கள் அப்படின்னு அர்த்தம். ஆச்சார சீலம் அப்படின்னா அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய நன்மையை தரக்கூடிய நல்ல குணங்களை எல்லாம் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு. எதெல்லாம் வந்து கடைபிடிச்சா நன்மையை தருமோ அந்த நல்ல குணங்களை எல்லாம் அவர்கள் கொண்டிருந்தார்கள். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வெளியில போயிட்டு வந்தால் கை கால் அலம்பிக்கணும். எதுக்காக அலம்பிக்கிறோம்னாக்கா வெளியிலேருந்து இப்போ அந்த வரும்பொழுது சில தூசிகள்லாம் இருக்கும், அது வீட்டுக்குள்ளேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதனால நம்ம கை கால் அலம்பிக்கணும். இது ஏதாவது ஒரு பெரும் நோய் வந்து அரசாங்கம் அறிவுறுத்தினால்தான் நான் இப்படியெல்லாம் இருக்கணும்னு இருக்கா என்ன? யாரையும் தொடாத, எதுக்கு யாரையும் தொடக்கூடாதுன்னு? அவர் அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று தெரியாது, என்ன அழுக்கு அவர் மேல் இருக்கிறது என்று தெரியாது, எதுக்காக அனாவசியமாக கட்டி பிடிச்சுட்டு இருக்கணும்? ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறோம். எதுக்காக என்றால் தன்னுடைய சுத்தத்தை பாதுகாப்பதற்காக. ஆச்சாரசீலர்கள் அப்படின்னு சொன்னாலே பொதுவாக அவரவருடைய சுத்தத்தை அவரவர்கள் பாதுகாக்க வேண்டும். சுத்தம் என்பது அகத்திலும் புறத்திலும் எல்லா இடங்களிலும் சுத்தம் பாதுகாக்கப்பட வேண்டும். காரணம் என்ன? எப்பொழுதும் இறைவனை பற்றிய சிந்தனை இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதல் குவாலிஃபிகேஷன் சுத்தம் தான்.
சௌச்சம் அப்படின்னு சொல்றது உண்டு. அதனால இதையெல்லாம் அவர்கள் சரியாக கடைபிடித்து கொண்டு இருந்தார்கள். இவரும் அப்படி கடைபிடித்து கொண்டிருந்தார். இவருக்கு வேலையே சுவாமியோட கைங்கரியம் பண்றது மட்டும்தான். எல்லா அடியார்களுமே கைங்கரியபரர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அனாவசிய பேச்சுகள் பேச மாட்டார். எப்பொழுதும் பரமேஸ்வரனுடைய தியானத்துல மட்டும்தான் இருப்பார். ஆகாரம் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்றது, அப்புறம் மூன்று வேளைகளிலும் திரிகால சந்தியாவந்தனங்களை சரியாக பண்ணுவது, அவருக்கென்று எடுத்து கொடுக்கப்பட்ட பூஜைகளை எல்லாம் சரியாக செய்கிறது, ருத்ர ஜபத்தை விடாமல் செய்து கொண்டே இருக்கிறது. இது அவருடைய அன்றாட வழக்கமாகவே இருந்தது. எப்படி ருத்ரம் சொல்வாராம் இவர், அந்த கோவில் குளத்துல வந்து கழுத்தளவு நீர்ல வந்து நின்னுப்பாராம். நின்னுண்டு இறைவனை ஈஸ்வரனை முழுவதுமாக தியானித்து மன ஒருமுகப்பாட்டோடு அவர் ருத்ரம் சொல்வார். ருத்ரம் சொல்வார்னு சொன்னா பத்தாதா, இதுக்கு என்னத்துக்கு இவ்வளவு டெஃபினிஷன் அப்ஜெக்டிவ்ஸ் எல்லாம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இப்படித்தான் ருத்ரம் சொல்லணுங்கிறத சொல்லி கொடுக்கறது இந்த சரித்திரம். ஏன் ருத்ரம் சொன்னா ஒருத்தருக்கு நாயன்மார் ஸ்டேட்டஸ் கிடைக்குமா அப்படின்னா, எப்படி ருத்ரம் சொன்னா நாயன்மார் ஸ்டேட்டஸ் கிடைக்கும்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். எல்லா ருத்ரம் சொல்றவாளுக்கும் கிடைக்கிறதா அப்படின்னா, இப்படி சொல்லலைங்கிறத நாமளே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சுவா ஒரு இறைவனை கொண்டாடுவது என்பது பக நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு குழந்தையை கொஞ்சி கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி அந்த குழந்தையோடு ஒன்றி போய் கொஞ்சுவோம்? நிச்சயமாக வேற எந்த விஷயமும் வெளியில வந்து நமக்கு டிஸ்டர்பே பண்ணாது. அப்படியே அந்த குழந்தைகிட்டயே என்கிராஸ் ஆயிடும். அந்த மாதிரி கொஞ்சணும் இறைவனை, அந்த மாதிரி கொண்டாடணும் இறைவனை, அந்த மாதிரி புகழ் பாடணும் இறைவனை. அதுக்காகத்தான் சொல்றார், இறைவனையே முழுவதுமாக நினைத்து கொண்டு ஈஸ்வர தியானத்திலேயே அந்த யுத்ர ருத்ரத்தை சொன்னார். அதுக்கு ஒரு ஏகாக்கிரதை வரணுங்கிறதுக்காகத்தான் அந்த நீரில் நின்று கொண்டு நம்ம வந்து நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயும் போகாம அப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு. இவர் இவர் நீங்க இவருடைய அந்த நான் என்னென்னலாம் செஞ்சார் அப்படின்னு சொன்னதுலேருந்து பார்த்தா உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் புரியும்னா, இவர் அன்றாடம் எழுந்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு த தன்னுடைய அன்றாட பூஜைகளை செய்து கொண்டு அவருடைய குல ஆச்சார வழக்கப்படி திரிகால சந்தியாவந்தனங்கள் செய்து ஈஸ்வரனை ஆராதித்து ருத்ர ஜபம் செய்தார். இவ்வளவுதான் அவருடைய என்ன செய்தார் அப்படிங்கிறது. இதுலேருந்து தான் என்ன தெரியுதுன்னா, ஸ்வதர்மத்தை முறையாக கடைபிடித்தார் அப்படின்னு தெரியுது. நாம புண்ணியத்தை சம்பாதிக்கணும்னா அப்படியே பறந்து திரிந்து போய் நீ எங்க என்ன எங்க எனக்கு அது கிடைக்கும்னு தேடவே வேண்டாம். எந்த வகையில் உன்னால் முடியுமோ அந்த வகையிலெல்லாம் நீ செய்யப்பா, உனக்கு புண்ணியம் கிடைக்கும்னு. ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். நீ தேடிட்டுலாம் தெரிய வேண்டாம். உனக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய தர்மங்களை சரியாக செய்தாலே கூட உனக்கு கிடைக்க வேண்டிய புண்ணியமானது கிடைத்தே தீரும். ஒல்லும் வகையான் அப்படிங்கிறதுல எப்படியெல்லாம் முடியுமோ, அந்த எந்த வழியிலெல்லாம் முடியுமோ, இவரால் எந்த வழியில முடிஞ்சிருக்கு அப்படின்னா ஸ்வதர்மத்தை நன்றாக காப்பாற்றி செய்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது இவரால் ஒல்லும் வழி அப்படின்னு எடுத்துக்கொண்டு இவர் அந்த அறத்தை முறையாக கடைபிடிச்சார். இவர் இப்படியெல்லாம் வந்து அந்த டெய்லி அந்த ருத்ரத்தை அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன ஆயிற்று அப்படின்னு சொன்னால், அவருக்குன்னு ஒரு காலகதின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அது ஊருக்கே தெரியும் இவர் இந்த மாதிரி தான் பண்ணின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரிஷபாரூடராக சுவாமி நேர வரார், அம்மையப்பனாக அவர் முன்னால் வந்து, வா என்னோட, இவ்வளவு தடவை நீ என்னை கூப்பிடுற, நான் உன்னை கூட்டிகிட்டு போகலன்னா அப்புறம் எனக்கு இல்லவாப்பா அது வந்து தப்பாக போயிடும், எத்தனை தடவை தான் உன்னை கூப்பிடுறதுங்கிற கொஸ்டின் வந்துடும், அதனால் நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போயே ஆகணும் அப்படின்னு இறைவன் வந்து அவரை அழைத்து செல்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். நீ எங்கே உட்காந்து சொல்கிற ருத்ரத்தை நீ வந்து என் பக்கத்தில் உட்காந்து ருத்ரம் சொல்லு, உனக்கு நான் அங்கே இடம் கொடுக்குறேன், அங்கேயே உட்காந்து சொல்லு, பக்கத்துலேயே இருக்கும், நான் நல்லா கேட்டுப்பேன் அப்படின்னு. நம்ம ஒரு விஷயத்தை நல்லா பார்க்கணும். இந்த நாயன்மார்களுடைய சரித்திரங்களை பார்க்கும் பொழுது இதுக்கு சுவாமி வந்தாரா அப்படின்னு நினைக்கிறதுக்கு நமக்கு இடம் இருக்குது. ஏன்னா நமக்கு இவ்வளவுதான் புத்தி இல்லையா, சிற்றறிவு. அவர் வாலறிவன், அவருக்கு எல்லாம் தெரியும். எதை எதை பண்ணால் எதை கொடுக்கணும்னு அவருக்கு தானே தெரியும். நமக்கு உத்துணூண்டு பண்ணிட்டு நிறைய எதிர்பார்ப்போம். அவர் நீ வந்து ஒன்றுமே பண்ணலனாலும் உனக்கு கொடுக்கறதுக்கு நிறைய இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். இங்கே ஒன்றுமே எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டாம், உன்னோட வேலையை மாத்திரம் செய். ஆனால் அதை எப்படி செய்கிறேங்கிறது தான் இருக்குது. இந்த அறம் அப்படிங்கிறதுக்கு நிறைய டெஃபினிஷன்ஸ் வந்து என்னுடைய குருநாதர் சொல்லுவார். அதில் ஒரு நல்ல டெஃபினிஷன் என்னென்னா, ரைட்ஸு, வேல்யூஸ், அப்புறம் டியூட்டிஸ், ஆட்டிடியூட், இது நாளையுமே கடைப்பிடிப்பது அறம் அப்படின்னு சொல்வார். நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகள், நாம் இந்த மனிதன் மண்ணாக ம ம மண்ணில் மனிதனாக பிறந்திருக்கிறோம், அந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய என்னென்ன கடமைகளோ அது எல்லாத்தையும் நம்ம செய்யணும். அதுக்கான உரிமைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ் ரெண்டும் இன்டர் ரிலேட்டட். நீ கடமையை செஞ்சாதான் உனக்கு உரிமைங்கிறது கிடைக்கும். அறம், கடமையை செய்வது அறம், உரிமையை பெறுவதும் அறம். அந்த செய்யும் பொழுது அதை வேல்யூஸை மதித்து செய்யணும். ஒவ்வொரு வேலைக்கான ஒரு ஒரு வேல்யூ இருக்குது, அதனுடைய ஒரு த இது இருக்குது, என்ன சொல்கிறது, அதுக்கு ஒரு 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 சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பை வந்து மதிக்கணும். ஒரு பூஜை பண்ணுறோன்னு சொன்னால் என்ன சிறப்புன்னா, இதயம் முழுவதும் இறைவன் நிறைந்திருந்தால்தான் அந்த பூஜைக்கு சிறப்பு. நீ அந்த பால் பொங்கிடுத்தான்னு மனசில் நினச்சிக்கிட்டே இங்கே ஒரு சகஸ்ரநாமம் பண்ணிட்டு கொண்டிருப்பது சிறப்பே அல்ல. இந்த ஒவ்வொரு நாமாவை சொல்லும் பொழுதும் அந்த இறைவன் கண் முன்னால் நிற்கணும், அதுதான் வந்து சிறப்பு. அதனால அந்த வேல்யூவை மதிக்கணும். ஆட்டிடியூட், ஆட்டிடியூட் பாவனை, என்ன பாவனையில் நான் பண்ணுகிறேன். நான் ஏதோ ருத்ரம் சொல்கிறேன், டெய்லி நான் ருத்ரம் சொல்கிறேன், நான் என்ன மாதிரி யாருமே ருத்ரம் சொல்ல முடியாது, என் வாயில் அப்படி வருது, அவ்வளோ ருத்ரம் வருது. இல்லை, அது இல்லை இறைவன் எதிர்பார்ப்பது. உன்னுடைய ஒவ்வொரு அக்ஷரத்திலும் அவனே இருக்கிறானா மனதில் அப்படின்னு தான் இறைவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அது இவருக்கு இருந்தது, அவன் நேராக வந்தான், அழைத்து கொண்டு போனான். இதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு ஸ்வதர்மத்தை பண்ணினா என்ன கிடைக்கும் அப்படின்னு. ஒரு இடத்துல கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் ஐயா பேசும் பொழுது சொல்லுவார், ராமனுக்கு சிறப்பு நிறைய இருக்கு, ஆனா அதை விட சிறந்தவன் யாரு அப்படின்னு சொன்னா பரதன் தான். ஏன் அந்த பரதன் சிறந்தவனாக இருக்கேன்? ஏன்னா பரதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்திலும் அவன் சிறப்பு மேன்மை அடைந்து கொண்டே வருகிறதுன்னு ஒரு அழகான லெக்சர் ஒன்று கொடுத்திருப்பார். அதுல வந்து ஏன் அவன் ரொம்ப வந்து சிறப்பா இருந்தான்னு சொன்னா, அவன் ஏதாவது செஞ்சானா? ராமன் வந்து கரதூஷணர்களை இது பண்ணினா, தாடகையை வதம் பண்ணினா, அகலிகைக்கு மோட்சம் கொடுத்தான், என்னென்னமோ பண்ணினா, அப்புறம் கடைசியில ராவணனை கொன்னா, இத்தனையும் பண்ணிட்டு ராமன் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்றோமே, இவர் ஏதாவது பண்ணாரா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே பண்ணல. ஆனா ஏன் அவனுக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னா, அவன் இதயம் முழுவதும் நிறைந்திருந்தது ராமன் தான். எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், அது இருந்தா தான் சிறப்பு அப்படிங்கிறத காமிக்கிறார். அவருடைய அந்த இதை கேட்கும் பொழுது ரொம்ப அழகா இருக்கும். பரதன்கிற பாத்திரமே ஏற்கனவே ரொம்ப அழகு, கம்பன் வடித்த அந்த பாத்திரமே ரொம்ப அழகு. அதை இன்னும் அழகுபடுத்தி ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது உண்மையிலேயே நமக்கு நமக்கு என்ன புரிகிறது அப்படின்னு சொன்னா, பெரிய சாதனைகள் பண்ண வேண்டாம் இறைவனுடைய அன்பை பெறுவதற்கு. இறைவனை நாம் அன்பாக நேசித்தால் மட்டுமே போரும் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அப்படி நேசித்து அவருடைய பெயர்களை ருத்ரங்களை அப்படி சொன்னார் அப்படிங்கிறதுனால ருத்ர பசுபதி நாயனார் என்று இவருடைய சரித்திரத்தை இன்று நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியமானது நமக்கு கிடைத்திருக்கிறது. இதுதான் வந்து ருத்ர பசுபதி நாயனாருடைய அழகான சரித்திரம். நாமும் இறைவனையே எப்பொழுதும் இறை மனதில் வைத்து சிந்தித்து கொண்டே இருப்போம். மீண்டும் அடுத்த நாயன்மாருடைய சரித்திரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். ஹரி ஓம். நமஸ்தே.